அனைவருக்கும் வணக்கம். சென்னை மற்றும் கடலூர், புதுச்சேரி இந்த மாதிரி பல பகுதிகளில் வந்து கடுமையான புயல் தாக்கம், மழை, இதில் பாதிக்கப்பட்டு இருக்கும் மக்கள் அனைவருக்கும் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் விரைவில் தீர்ந்து தமிழகத்தில் அமைதி திரும்ப எனது வேண்டுதல்கள். மற்றபடி இன்றைக்கி நம்ம பார்க்க நான் எழு பேசலாம்னு நினச்சது வந்து இந்த உலகத்தின் ஆரோக்கியமான குடிகள் அந்த வரிசையில் வந்து கலிஃபோர்னியாவில் இருக்கிற ஒரு ரிலீஜியஸ் குரூப்பு, அவங்கள பற்றி செவன்த் டே அட்வென்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி இருந்தேன். ஆனால் வந்து இன்றைக்கி அவ்வளோ ஹெவியாக இன்றைக்கி போக வேண்டாம் அப்படின்னு சொல்லித்தான் நான் அது வந்து அதுக்குள்ளே நான் போகலை. இன்றைக்கி வந்து என்ன புயல், மழை, பல பிரச்சனைகளில் மக்கள் வந்து இருக்கும் சூழலில் நாம் வந்து வழக்கம் போல் வீடியோ போட்டுட்ருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து ஒரு வேறு பொதுவான ஒரு தலைப்பு, அதாவது இந்த கொரொனா மற்றும் புயல், மழை இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து மக்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் வந்து இந்த சூழலில் thanks giving, நம்ம இறைவனுக்கு நன்றி செலுத்தும் நாள். ஆனால் வந்து இந்த வருஷமே வந்து எல்லாத்துக்குமே சோதனையான ஒரு வருடம். கொரொனா உருவாக்கிய பாதிப்பு ஒரு பக்கம், இந்த மாதிரி மழை, புயல் இவை உருவாக்கும் பாதிப்பு ஒரு பக்கம், இவற்றை விட முக்கியமான பிரச்சனை வந்து இந்த கொரொனா உருவாக்கும் பொருளாதார பாதிப்பு. இது வந்து மீள முடியாத ஒரு சிக்கலில் பலரை வந்து உலகில் வந்து ஆழ்த்தியுள்ளது. இன்று வந்து இந்த யுனிசெஃப், ஐக்கிய நாடுகள் சபையோட இந்த குழந்தைகள் நல அமைப்பு, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இரண்டாம் அலையாக வந்து இந்த கொரொனா வந்து வரப்போகுது. அந்த கொரொனா வந்து இரண்டாம் அலை வந்து வர்றப்போ வந்து இந்த உலகில் நிறைய நாடுகள் வந்து லாக்டவுன் வந்து வைக்க போகிறாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மரணமடைவார்கள் என சொல்லியிருக்கிறார்கள். லாக்டவுன் உருவாக்கும் பொருளாதார பாதிப்புகள், அப்புறம் மருத்துவ வசதி கிடைக்காமை. இப்போ பார்த்திங்கன்னா பல நாடுகளில் வந்து இந்த கொரொனா பாதிக்கப்பட்டவர்களை எமர்ஜென்சி வார்டு எல்லாம் நம்பி வழியுது. ஸோ இந்த மாதிரி சூழலில் மற்ற வியாதி இருக்கிறவங்க, உதாரணமாக இந்த டயபெட்டிஸு, ப்ளட் ப்ரெஷர் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க வந்து கொரொனா இருந்தாலும் இல்லாட்டியும் அந்த வியாதிகள் வந்து மக்களை கொன்றுட்டு தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே ஒரு ஒன்றரை கோடி குழந்தைகளை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லி யுனிசெஃப் வந்து சொல்லியிருக்கு. இதெல்லாம் தான் வந்து நம்ம இந்த இதில் வந்து பொருளாதாரம் பாதிப்புனால் வரக்கூடிய தவிர்த்திருக்கக்கூடிய மரணங்கள். ஏன்னா வந்து நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணியிருக்கணும். அந்த ஏழை நாடுகளுக்கான உலக அமைப்பில் நாடுகள்லாம் சேர்ந்து இந்த ஏழை நாட்டு மக்கள், இந்த மாதிரி ரொம்ப பொருளாதார நிலையில் பாதித்திருக்கக்கூடிய மக்கள், இவங்களுக்கு வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் அதை வந்து பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஸோ அதோட விளைவுகள் தான் வந்து இப்போ இத்தனை பெரிய ஒரு பாதிப்பில் வந்து இது முடிய போகுது.
எனிவே, இந்த வருஷமே வந்து ஒரு சோதனைகள் நிரம்பிய வருடமாக மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று விரைவில் வர இருக்கிறது. பலரும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் டயட்டிங் ஸ்டார்ட் பண்ணலான்னு வெயிட் பண்ணுறவங்களும் வந்து இருப்பீங்க. ஆனால் அப்படியெல்லாம் இருக்க வேண்டாம். ஏன்னா வந்து இந்த ஒரு மாதம் இருக்குது இனிமே. நான் ஒரு மாதத்துக்கு அப்புறம் டயட் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு நான் இப்போ நினச்சிங்க அப்படின்னா ஒரு மாதமும் ஃபுல்லாக ஜங்காக தான் சாப்பிடுவீங்க, குப்பை உணவுகளாக தான் சாப்பிடுவீங்க. சரி, டயட் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நான் சாப்பிட்டு முடிச்சிட்றேன்ட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த ஒரு மாதத்துலேயே ஒரு அஞ்சாறு கிலோ ஏறிடும். ஸோ டயட் ஆரம்பிக்கணும்னு நினச்சா நாளைக்கே ஆரம்பிச்சிருங்க. அதாவது இன்றைக்கி தயார் பண்ணிக்கோங்க. என்னென்ன டயட் ஆரம்பிக்கிறதுக்கு என்னென்ன உணவுகள் வாங்கணும், என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வாங்கணும்னு சொல்லி எல்லாம் இன்றைக்கே வாங்கி நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதா வந்து சிறந்த வழி. ஒரு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. மற்றபடி இந்த மைக்கு பிரச்சனை வந்துட்டுருக்குன்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்கீங்க. உண்மைதான். நான் அதுக்கு ஏதோ வழி பண்ணலான்னு தான் பார்த்துட்ருக்கேன். அடுத்த வாரம் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைத்து விடும் என நம்புகிறேன். அது வரைக்கும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து வ பிரச்சனை பெருசாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஓகே, நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.